ஹ ஹ சங்கர் ஜெய் ஜெய் சங்கர். Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2024 மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னா கடைசியான சந்திர கிரகணம். ஆங்கில வருடம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கு முதல் சந்திர கிரகணம். இந்த நாளோட ஹோலி பண்டிகையும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி சேர்ந்து வரக்கூடிய அதிசயமான நாள் 100 வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கு. சூரியன், சந்திரன், பூமி இந்த 3 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது கிரகணம் நடக்குது. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலையில் 10:23 மணிலேருந்து மதியம் 3 மணி 2 நிமிடம் வரைக்குமே நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி பகலில் கிரகணம் வரதுனால இந்தியாவில் தென்படாது, நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்தால் வரக்கூடிய எந்த ஒரு தோஷமுமே நமக்கு தாக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சில முன்னேற்பாடுகளை தாராளமாக பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில், அதே மாதிரி தண்ணீர் போட்டு வைக்கிற பாத்திரத்தில், அரிசி போட்டு வைக்கிற பாத்திரத்தில், உங்கள் வீட்டில் 4 மூலைகள்லையும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தர்பை போட்டு வைங்க. தர்பை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கிரகணத்தால் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்பையும் அது உள்ளிழுத்துக்குங்க. உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதை தூக்கி போட்டுட்டு வீடெல்லாம் நீங்கள் கழுவி விட்டுட்டு குளிச்சுக்கலாம். இந்த அதீத சக்தி வாய்ந்த நாளில் இந்த தர்பியை வைக்கிறத மறந்துடாதீங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.